Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம காவேரி யமுனா ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. பசுபதி அங்கே வந்து நம்ம காவேரி யமுனா கிட்ட வந்து என்ன உன் புருஷன் வந்துடுவானா, அவனை தான் நாங்கள் வர விட்டுடுவோமா, கண்டிப்பாக கல்யாணம் நடக்காது. என்ன காவேரி நீ பாட்டுக்கு என் குடும்பத்தை எல்லாம் கஷ்டப்படுத்திட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ மட்டும் இப்போ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா நான் என்ன விட்டுருவேனான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே வேறு லெவலில் மாசா என்ட்ரி ஆகுறாங்க நம்மளுடைய விஜய். என்னடா நினைச்சிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு வந்து நீ எப்படினாலும் பேசலாமா, அப்படியெல்லாம் உன்னால பேச முடியாது. இவ என்னுடைய ஒய்ஃப், இவகிட்ட நீ வந்து மரியாதையாக தான் நடந்துக்கணும். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் பொண்டாட்டிக்கிட்ட இப்படியெல்லாம் பேசுவ, உனக்கு யாரோட அவ்வளோ மரியாதை கொடுத்தது நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார், நான் நிவினை கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நிவினை கூட்டிட்டு வராங்க. உடனே யமுனா நிவின் கிட்ட போயிட்டு, எனக்கு தெரியும் நிவின், நீங்க வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும், மாமா வந்து கொடுத்த நம்பிக்கையை காப்பாற்றுவாருன்றதும் எனக்கு தெரியும் நல்லா சொல்லி ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே காவேரி, எப்படி இது நடந்தது, நான் எவ்வளோ சொல்லியும் வராத நிவினை நீங்க எப்படி வர வச்சிங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இது முக்கியமா அது முக்கியமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கல்யாணம் தான் முக்கியம், அப்போ அந்த கல்யாணத்துக்கான வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு விஜய் நம்ம காவேரியை கூட்டிட்டு நம்ம நிவின் யமுனா எல்லாரும் போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.